வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்கிறது தான் ஜாதக பலனே பார்க்குறோமே. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். அதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து இவ்வளோ துல்லியமான பலன்களை போடுதோம். ஸோ அதை வந்து நீங்கள் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நம்ம சேனலை எப்போவுமே ரெடியாக வச்சுக்கோங்க. அதாவது பெல் பட்டன் அமைக்கி கிளியராக பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளால் உங்களுக்கு ஒரு புரோஜனமாக இருக்கும். அதாவது நீங்கள் நான் அப்பப்போ லைவ் போடுவேங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லைவ் போடுவேன். அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு முழு ஜாதகமும் நம்ம ஜாதகம், அதாவது நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம முழு ஜாதகத்தையும் தெளிவாகவே சொல்லுவோம். எதுவுமே வந்து அரைகுறையாக சொல்லிவிட்டு உங்கள் கேள்விக்கு ஆன்சர் பண்ணாமல் போகக்கூடிய நபர் நம்ம கிடையாது. முழு கேள்விக்கும் ஆன்சர் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம மக மகர ராசிக்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ மகர ராசி எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆல்ரெடி நம்ம மேசம், ரிஷபம், துலாம், சாரி மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருட்சகம், தனுசு இது வரைக்கும் பார்த்துட்டோம். இந்த நூறு நூறு தொண்ணூறு தொண்ணூறு எண்பது நூறு தொண்ணூறு நூறு இதெல்லாம் வந்து அவங்களுடைய இந்த மாதத்துக்குள்ள குவாலிஃபிகேஷன் அவ்வளோ தூரம் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். போன மாதத்துக்கு இந்த மாதத்துக்கும் நீங்கள் எந்த ராசியாக வேணா இருங்க, செக் பண்ணி பாருங்கள். அந்த அந்த ராசி வந்து உங்களுக்கு பலமாகிட்டு இருக்கு. அந்த ராசிநாதர் பலமாகிறார். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ஒளிமயமான எதிர்காலம் உள்ள சூழ்நிலைகள் ஏற்பட்டு வருது. சரிங்களா? நிறைய பேருக்கு நம்மளுடைய இது போகலைன்னு நினைக்கிறேன். நல்லது தான். அதாவது யாருக்குமே போகலையே, லைவ் போகுதா பாருங்கள். ஆ ஆ நல்லாயிருக்கு. ஓகே, அதாவது நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துக்கலாம். விடுங்க. இப்போ மகர ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். அவ்வளோ பர்ஃபெக்டாக துல்லியமாக நம்ம சொல்கிறக்கூடிய அமைப்பில் தான் சொல்கிறோமே. ஸோ அது நல்லா கரெக்டாக இருக்கா இல்லையான்னு நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். நீங்கள் கண்டிப்பாக வந்து அடுத்த மாதம் கமாண்டில் போடுங்க. இனிமேல் நான் மாதம் மாதம் கண்டிப்பாக ஜாதக பலன் போடுவேனே. ஏன்னா நான் தான் இடையில கொஞ்ச நாளாக போட முடியாமல் போச்சு. இனி மாதம் மாதம் கண்டிப்பாக ஜாதக பலன் போடுவேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் உங்களுடைய லைஃப்பை வந்து நல்ல காலமாக இருக்கா, இல்லை யோ அதாவது யோகமான காலங்களா இல்லை அவயோகமான காலங்களா, ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டு இருக்கலாம்.
இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஓகே, மகர ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உங்கள் ராசியை பொறுத்தவரை ராசிநாதர் வக்கரகதியாக இருக்காருங்க. சரிங்களா? இந்த வக்கரம் ஆகுறது ஒரு வகையில் ஒரு சின்ன மைனஸ் என்னென்னா, உங்கள் ராசிநாதர் வக்கரமாக இருக்கிறது வந்து உங்களை தன்னிலை அறியாமல் இருக்க மாதிரி. எப்பவுமே முன்னோக்கி போயிட்டு இருக்க ஒரு கார் வந்து ரிவர்ஸில் வந்து அப்படி இருக்கும். ஸோ அந்த லெவலுக்கு ஸ்பீடு கிடைக்காது. இது இது எங்கேருந்து நடக்கும்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே வருஷம் வருஷம் உங்களுக்கு நடக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு. அதாவது எல்லா எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த வக்கரமாகக்கூடிய கிரகம் வந்து அஞ்சு கிரகம் தான். ராகு கேது வக்கரமாகாது. ஏன்னா ராகு கேது இயற்கையாகவே வக்கரமாக தான் சுற்றிட்டு இருக்கும், ரிவர்ஸ்லேயே சுற்றிட்டு இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து ராகு கேதுகள் இந்த இந்த இதுதான். அவர் வள வளர்ப்பிரியாக போக இது ரைட் ஹேண்ட் சைடில் போக மாட்டார், ரிவர்ஸ்லேயே வருவார். அடுத்து வந்து ச சூரியன் சந்திரனுக்கு வக்கரகதியே கிடையாது எப்போவுமே. சரிங்களா? ஆனால் இந்த சனி, செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு இவங்க எல்லாருக்குமே வக்கரகதி உண்டுங்க. சரிங்களா? அதில் வந்து இந்த குருவும் சனியும் பார்த்தீங்கன்னா ஒரு சூரியன்லேருந்து ஒரு அஞ்சு வீடு தள்ளி போனோடனே வக்கரமாயிடுவாங்க. அஞ்சு டிக்கெட் நெருங்கி வந்தோடனே வக்கரமாயிடுவாங்க, வக்கர நிவர்த்தி அடைவாங்க. இப்போ சூரியன் வந்து இங்கே வரும்போது வக்கரமானார். சூரியன் வந்து அதாவது சனியிலேருந்து அஞ்சு வீடு, அதே சூரியன் இந்த விருட்ச வீடுக்கு வரும்போது வக்கர நிவர்த்தி ஆகிடுவார். அப்போ வர வருஷத்துல பாதி நாள் வக்கரமாகவும் பாதி நாள் நேர்கதியாக இருக்கக்கூடியது தான் அந்த சனியுடைய வேலையே. சரிங்களா? இதுலேருந்து உங்களுக்கு என்ன ஒரு நன்மைகள் கிடைக்கும் கேட்டிங்கன்னா, இந்த எல்லா ராசிக்குமே வந்து ஏழரை சனி அஷ்டம சனி டைமில் அவர் வக்கரமாகிறது ஒரு யோகமாகவே அமையும். எல்லா ராசிக்கும் அது நல்லதுன்னு நினைப்போம். அதே மாதிரி வந்து எல்லா ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மகர ராசி கும்ப ராசிக்கு வந்து உங்களுக்கு அது நல்லது இல்லை. ஏன்னா நம்ம நேரு நேர் நம்ம ராசிநாதர் பலமாக இருந்தால் தானே நமக்கும் பலம் கிடைக்கும். அப்போ ராசிநாதரே பலம் இல்லைன்னா நமக்கு எப்படி பலம் பவர் இதெல்லாம் கிடைக்கும்? ஸோ அது கிடைக்காம தவிப்பீங்க. இதுதான் உண்மை. ஐயா தனிநபர் ஜாதகம் கொஞ்சம் பொறுத்து போடலாம், நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கும் பார்க்கலாம், கொஞ்சம் லேட்டாக பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ஒரு மூணு ராசிக்கு நம்ம ராசி இது புரட்டாசி மாதம் பலன் போடலாம். ஏன்னா புரட்டாசி மாதம் பிறக்க போதில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய சூழ்நிலைக்கு இவர் வக்கரகதியாக இருக்கார். இவர் வந்து சூரியன் இங்கே வரும்போது தான் வக்கர நிவர்த்தி ஆவார். ஸோ அவர் வக்கரகதியாக இருக்க வரைக்கும் கொஞ்சம் சுமாரான பலன் அது மட்டும்தான். மற்றபடி உங்கள் மகர ராசி ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வக்கரமாகி தன்னிலை மறந்து இருந்த கிரகத்தை தான் இந்த செவ்வாய் இவ்வளவு நாளாக இந்த வீட்டில் இருக்கும்போதும் செவ்வாய் பார்வை வந்து சனியை கெடுத்துச்சு. இந்த வீட்டுக்கு, அதாவது கன்னி வீட்டுக்கு வரும்போதும் உங்களுக்கு செவ்வாய் பார்வை கெடுத்தது சனியை. அப்போ என்னென்னா இந்த மகர ராசிக்காரங்க கடந்த மூணு மாதமாக சுத்தமாக டேமேஜ். சரி, மூணு மாதமாக டேமேஜ் தானே, அதுக்கு முன்னாடி நல்லா தானே வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ராகும் சனி ஒன்றா இருந்தாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக டிகிரி வைஸாக வெளியே வந்தாங்க. இப்போ தான் ராகு முழுசாக வெளியே வந்திருக்கு. இப்போ நாலு டிகிரியில் சனி இருந்தாலும் இந்த ராகு வந்து இருபத்தி மூணு டிகிரியில் இருக்குது. ஸோ பத்து டிகிரி விலையில் இருக்குது. இந்த சனி ராகு ஒன்றா சேர்ந்தது சனியை டேமேஜ் பண்ணிச்சு. அதுக்கு மு அதுக்கு முன்னாடி அதாவது சனி ராகுவோடைய இணைவு ஒரு பக்கம் டேமேஜ், அதுக்கடுத்து சனி ராகு பிரிஞ்சு வந்துச்சு, இந்த செவ்வாய் பார்வை வந்து உள்ளே போந்துச்சு. அப்போ டோட்டலாகவே ஒரு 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 ஏழு எட்டு மாதமாகவே மகர ராசி கும்ப ராசிக்காரங்களாம் சரியில்லை, பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் இந்த மாதம் நிவர்த்தி கிடைக்குது. கண்டிப்பாக கம்பல்சரி ஃபுல்லாக நிவர்த்தி ஆயிடுச்சுங்க. இதில் என்னென்னா இவர் வக்கரமாகி இருக்கும்போது மட்டும்தான் இந்த இப்போ வந்து என்னென்னா இந்த புரட்டாசி பிறந்து பதினேழுலேருந்து ஒரு இருபத்தி மூணு தேதி வரைக்கும் தான் இந்த சூரியன் பார்வை கொஞ்சம் பவர்ஃபுல்லாக பார்வையாக கிடைக்கும். அப்போ வந்து அந்த காலமும் கொஞ்சம் சுமாரான காலம். ஸோ ஒரு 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 பத்து நாள் மட்டும் வைங்களேன். டோட்டலாகவே பதினேழுனா ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி நாலு ஏழு நாளைக்கு கூட போகாது. இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ளேயே ஒரு ஒரு வார காலத்துக்கு தான் இந்த சூரிய பார்வை வந்து கொஞ்சம் கடுமையான பார்வையாக இருக்கும். அதுலேயும் ஒரு நாலு நாள் தான் கடுமையான பார்வை. ஏன்னா நாலு டிகிரியில் இருக்கார் சூரியன், ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி ட்ராவல் பண்ணுவார். சரிங்களா? அப்போ வந்து நாலு நாலு நாள் வரைக்கும், அதாவது பதினேழுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் நெருக்கடியான சூழ்நிலை. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேருந்து கொஞ்சம் ஃப்ரீ, அதாவது அதிகப்படியான சூழ்நிலை இருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேருந்து ஃப்ரீ ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே படிப்படியாக படிப்படியாக ஃப்ரீ ஆகிடுவீங்க. ஸோ அதுக்கடுத்து சூரியன் பார்வை வந்து கொஞ்சம் தள்ளி போயிடும். அப்போ நேர் நேருக்கு நேர் உள்ள பார்வை கொஞ்சம் விலகி போயிடும். ஆல்ரெடி இங்கே வந்து புதன் வந்து இந்த சனியை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அது ஒரு வகையில் யோகம். சரிங்களா? உங்கள் ராசிநாதர் ஒரு வகையில் யோகமாக இருப்பார். இங்கே வந்து குரு வந்து இருபத்தாறு டிகிரியில் இருக்க குரு பகவான் வந்து இருபத்தி ஆறு டிகிரியில் இந்த சனியை பார்ப்பார். இந்த இடத்துல விழும் சனி பார்வை. அப்போ நாலு இந்த பக்கம் நாலு டிகிரியில் இருக்கக்கூடிய இது எட்டு டிகிரி இணைவில் பார்ப்பாங்க. அப்போது குரு பார்வை வந்து எட்டு டிகிரிக்குள்ளே இந்த உங்கள் ராசிநாதருக்கு கிடைக்கிது. உங்கள் ராசிக்கும் இந்த குரு பார்வை முழுசாக கிடைக்கிது. அதே மாதிரி குரு வந்து இப்போ அதிச்சாரமாக கடக வீட்டுக்கு போக போகிறாங்க அடுத்த மாதம். இந்த பொட்டாசி முடிஞ்ச உடனே சூரியன் இங்கே வரும்போது ஐப்பசி ஐப்பசி ஒன்றாம் தேதி இந்த குரு இங்கே வரப்போகிறாரு. கடக வீட்டுக்கு வந்து உச்சமாக போகிறாரு. ஞாபகம் வச்சுக்கோங்க, அதிச்சாரமாக வரப்போகிறாரு. அப்போது இந்த குரு பகவான் வந்து ஒவ்வொரு நாளும் தள்ளிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு இந்த ஒரு மாதம் முப்பது நாள், அப்போ ஓ எட்டு நாளைக்கு ஒருக்க ஒரு ஒரு டிகிரியாக உள்ளே வந்துக்கிட்டே இருப்பார். அப்போ வர வர இந்த சனிக்கிட்டே நெருங்கிட்டே இருப்பார். சனி வேற ரிவர்ஸில் தான் வர்றாரு. அப்போ சனியோடைய வந்து பார்வை வந்து முழுக்க முழுக்க உள்ள இவருக்கு கிடைச்சிட்டே வரும். யாருக்கு? குருவுடைய பார்வை சனிக்கு கிடைச்சிட்டே வரும். அப்போ உங்கள் ராசி நாதர் பொலிவு பெறுகிறாரு, உங்கள் ராசிக்கும் பொலிவு பெறுது. ஏன்னா சனி குரு வந்து ஏழாம் பறை இங்கே பார்க்க இருபத்தி ஆறு டிகிரியில் பார்க்குறாரு. அடுத்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டுன்னா இந்த இந்த ராசிக்குள்ளேயும் விழும் குரு பார்வை. அப்போ உங்கள் ராசியும் பொலிவு பெறுது. அப்போ இந்த இதனால என்னன்னு கேட்டிங்கன்னா, நன்மைகள் கேட்டிங்கன்னா, இந்த உங்கள் சனி சனி பகவானுடைய ஒரு பத்து டிகிரி, அதாவது அவர் வக்கரகதியாகி இருக்கிறது மட்டும்தான் மைனஸ் தவிர மற்ற எல்லாமே ப்ளஸ்ஸு. சரி, ஓகே. உங்களுக்கு இப்போ ராசிநாதர் சூப்பர் நல்லா ஆயிட்டார். சரிங்களா? ஸோ அதனால் நல்ல வளர்ச்சி உண்டான காலங்கள் இது. இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்தை இனிமேல் இந்த புரட்டாசி மாதம் பட மாட்டீங்க. சரிங்களா? இந்த புரட்டாசி மாதம் வந்து அப்படியே நீங்கள் ஃப்ரீ ஆகிடுவீங்க. எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஆகி கொடுக்கும். ஏன்னா அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல, அதாவது நல்ல நல்ல நிலைமையில ஆக போகுதுல்ல, அதனால். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டு குடியர் அவரும் சனி. ஸோ ரெண்டாம் இடத்துல ராகு. இந்த ராகுவையும் இந்த குரு சுபத்துவப்படுத்துறாரு. எப்படின்னா இருபத்தாறு டிகிரியில் இருக்காரு, ராகு இருபத்தி மூணு டிகிரி தான். இந்த ராகுவும் வந்து இந்த குரு பார்வையில் இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நாலு டிகிரி, அதாவது மொத்தமாக இருபத்தாறுனா உங்களுக்கு இருபத்தி மூணு. ஸோ அப்போ வந்து மூணு டிகிரி இணைவில் தான் இருக்கார். அப்படியே போனால் கூட உங்களுக்கு ஏழு எட்டு டிகிரிக்கு மேலே விலகி போக முடியாது. அப்போ இதுவும் ராகுவும் எட்டு டிகிரிக்கு மேலே இந்த மாதம் ஃபுல்லாகவே கடைசி வரைக்கும் எண்டு வரைக்கும் அதுக்கு மேலே போக முடியாது. அப்போ அங்கேயும் உங்களுக்கு ஒரு வகையில் பாதுகாப்பு கிடைச்சிருச்சு. அப்போ ரெண்டாம் இடம் தன லாபம் கன்ஃபார்மாக கிடைக்குது. இதில் ஒன்னொரு அதிர்ஷ்டம் இருக்குது, நான் சொல்கிறேன், இந்த ஃபுல்லாக வரும்போது சொல்கிறேன். அடுத்து மூணாம் பாவம். மூணாம் பாவம் உங்கள் ராசிநாதர் இருக்கார். உங்கள் ராசிநாதர் பவர்ஃபுல்லாக இருக்கார். அவர் குரு வந்து இந்த இந்த வீட்டுக்குள்ளேயும் ஒரு டிகிரி வைஸாக நல்லா பார்வை பலன் கிடைக்க போகுது. அதுவும் நல்ல பலமாக தான் இருக்குது. இருக்க வீடு குரு வீடு. இந்த வீடு கொடுத்துட்டு உச்சமாக போகிறார். அதாவது சனிக்கு கேந்திரத்தில் இருக்கார் இந்த மாதம் ஃபுல்லாகவே. அப்போ வீடு கொடுத்த சனிக்கு கேந்திரமாக இருக்கும்போது அது வகையில் ஒரு வகையில் யோகம். ஸோ உங்கள் ராசிநாதர் பவராக இருக்காருன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து வந்து அஞ்சு, இந்த ராசிக்கு நாலாம் இடம். இந்த நாலாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாய் தான் இவ்வளோ நாளாக இருந்து இந்த சனி பகவானை பார்வையால் டேமேஜ் பண்ணிட்டு இருந்தார். ஏன்னா செவ்வாயுடைய குணநலங்களை வந்து இவர் அதாவது எப்பவுமே ரெண்டு அசுப கிரகங்கள் நேரடி பார்வை பார்த்தாலே டேமேஜ். சனி எப்பவுமே ஸ்லோ, செவ்வாய் எப்பவுமே ஸ்பீடு. அப்போ நேர்மறையான எதிர்கிரகம். அப்போ என்ன அவங்க கிடைக்கும், டேமேஜ் பண்ணுவார் கண்டிப்பாக. அந்த மாதிரி டேமேஜ் ஆனது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாயுடைய இது அமைப்புகள் வந்து சரியில்லாமல் இருந்துச்சு. இப்போ நாலாம் வீட்டு அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்தில் இருக்கார். ராசிக்கு பத்தாம் பாவத்தில் நல்லா பவர்ஃபுல்லான பலத்தில் இருக்கார். அப்போ நாலாம் இடத்தை பார்க்குறாரு. இவர் குரு பார்வையை வாங்குறாரு. குருவுக்கு மொத்தம் மூணு பார்வை உண்டுங்க, அஞ்சு ஏழு ஒம்பது. அப்போ அஞ்சாம் பார்வையை இந்த குரு இருபத்தாறு டிகிரியில் பார்க்குறாரு. அப்போ செவ்வாய் வந்து ஜீரோ டிகிரியில் உள்ளே போனாலும் அப்படியே படிப்படியே போவார். என்னதான் இருந்தாலும் ஒரு வாடை, நல்ல சுவருடைய வாடை அடிக்கும். இது வீடு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய வீடு. அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் இருந்துட்டு குருவுடைய வாங்கக்கூடிய பா பார்வை வாங்கக்கூடிய இந்த செவ்வாய் நாலாம் சுகஸ்தானாதிபதி பவர்ஃபுல்லாக சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த மாதம் உங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை, ஒரு பொருளாதார ரீதியாக நல்ல நன்மைகள், முன்னேற்றங்கள் இது எல்லாமே கிடைக்குங்க. சரிங்களா? இந்த மகர ராசிக்கு எதெல்லாம் நீங்கள் பிரச்சனைன்னு நினச்சிங்களோ அது எல்லாம் பலமாக போகுது. எதெல்லாம் நீங்கள் கஷ்டம் கஷ்டம்னு நினச்சிருந்தீங்களோ அந்த கஷ்டம் நஷ்டம் எல்லா விஷயங்களும் உங்களை தீர்ந்து வாழ்க்கையில் முன்னேற முன்னேற்றம் அடைய போகிறீங்க. ஸோ அதுதான் நடக்க போகுது, அதான் நடந்துட்டு இருக்குது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே பவர்ஃபுல்லாக இருக்கும். நாலாம் இடத்தை பொறுத்தவரை நல்லா பவர் ஆயிடுச்சு. அடுத்து அஞ்சாம் இடம் உங்களுக்கு சொன்னேன்ல, ஒன்னொரு விஷயமும் ரெண்டாம் இடத்து மேலே உள்ள போகுதுன்னு. இந்த அஞ்சாம் இடத்து அதிபதி பார்த்தீங்கன்னா இங்கே எட்டாம் இடத்துல இருக்க போகிறார். ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த மாதம் அதிர்ஷ்டம் வரப்போகுதுங்க.
பணப்பரஸ்தானம் சொல்லுவோம் ஜாதகத்தில். இந்த பணப்பரஸ்தானம் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று. இப்போ பதினொன்றாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து குரு பார்வை வாங்கி சுக்கிரனுடைய வீட்டில் நல்லா அழகாக இருக்காரு. பத்தாம் இடத்துல இந்த ராசிக்கு பத்தாம் இடத்துல திக்பலம்னு ஒரு ஒரு விதமான பலத்தோட இருக்காரு இந்த செவ்வாய். இவர் யாரு? பதினொன்று கூடியவர். இந்த பதினொன்று கூடியவர் வந்து பத்தாம் இடத்துல அது பத்தாம் இடத்துல இருக்காரு. யாருடைய வீட்டில்? சுக்கிரனுடைய வீட்டில். இந்த சுக்கிரன் யாரு? அஞ்சு கூடியவர், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். இவர் யாரு? இவரும் பணபரஸ்தானம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் தான். ஏன்னா லாபம் கிடைச்சாதானே அதிர்ஷ்டம் மூலியமாக தான் லாபம் வரும். அப்போ அதிர்ஷ்டம் கிடைச்சா லாபம் வரும். அப்போ லாபாதிபதி நல்லா இருக்காரு. ஏன்னா ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு லாபாதிபதி நல்லா இருந்தால் தான் முழுசாக வந்து சேரும். அப்போ லாபாதிபதி நல்லா இருக்காரு. அப்போ அஞ்சு கூடியவர் எட்டாம் இடத்துல சூரியனுடைய வீட்டில் இருந்தாலும் கேது கூட தான் இணைவில் இருக்கார். கேது வந்து அந்த கிரகத்துடைய காரக நன்மையை கூட்டி கொடுக்கும், கூடுதலாக எடுத்து கொடுக்கும். இப்போ வந்து சுக்கிரனுடைய காரக நன்மைகள் இதெல்லாம் இருக்கணும், அதெல்லாம் அதிகப்படுத்தி கொடுக்கும். அப்போ சுக்கிரனுடைய காரக நன்மைகள் அஞ்சாம் இடம் குழந்தைகள் தன்மை, அதிர்ஷ்டம், பூர்வீக புண்ணியம், அதாவது நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், இதெல்லாம் அஞ்சாம் இடத்தை குறிக்கும். ஒன்றும் வரக்கூடிய அதாவது நமக்கு திடீர் அதிர்ஷ்டமும் இதில் தான் வரும், எட்டாம் இடத்துலையும் வரும் அதிர்ஷ்டம். ஸோ இதோடைய தொடர்பும் இது தொடர்பும் நல்லா இருந்தால் தான் வரும். இந்த எட்டாம் இடத்துல வரக்கூடிய வழிகள் வந்து பணம் வரவா ரெண்டாம் இடத்து வழியாக வரும். அது லாபமாக வந்து நிற்கிறது லாபத்தில். பதினோராம் வீடு அதிபதி. அப்போ பாருங்க, பதினோராம் அதிபதி குரு பார்வையில் நல்லா இருக்கார். ஏன்னா குரு பெரும் பணக்காரன், பார்வையில் நல்லா இருக்கார். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு இந்த ரெண்டாம் அதிபதியும் சனியும் பார்க்குறாரு, ரெண்டாம் வீடையும் பார்க்குறாரு. ரெண்டாம் வீட்டில் யார் இருக்கா? ராகு இருக்கா. அப்போ சனி இருக்க மாதிரி அது அமைப்பு. இந்த குரு பார்வையை இந்த ராகு இழுத்து தனமாக பெருக்கி கொடுப்பாரு. ஸோ அதனால் எல்லாமே உங்களுக்கு இந்த அஞ்சாம் இடத்து வழியாக அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறனால யோகமாக மாறுது. இந்த எட்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து இந்த ராகு சுபத்தப்படுத்துறாரு, இந்த குருவும் சுபத்தப்படுத்துறாரு. அப்போ ரெண்டாம் இடம் அதிகப்படியாக வலுவாகுது. அப்போ அதிகப்படியான நன்மைகள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். பொருளாதார ரீதியாக அதிக நன்மைகள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அடுத்து ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்து அதிபதி உச்சமாகிறாரு. இந்த ஆறாம் இடத்து அதிபதி உச்சமான ஒரு நன்மை இருக்குது தெரியுமா? ஆறு எட்டு எப்பவுமே சுபத்துவம் ஆகும்போது ஆறு, அதாவது ஆறாம் இடம் ஆல்ரெடி சுப சுபத்துவமாக தான் ஆகிட்டு இருக்கு. இது குருவால். ஆறாம் அதிபதி உச்சமாகிறாரு. அந்த எட்டாம் இடமும் நல்லா வலுவாக இருக்குது. ஆறு ஆறு கூடையும் எட்டு கூடையும் ஒரே இடத்துல. அப்போது இந்த மாதம் நூறு பெர்சன்டேஜ் திடீர் அதிர்ஷ்டம். மகர ராசிக்கு நூறு பெர்சன்டேஜ் திடீர் அதிர்ஷ்டம் இருக்குங்க. இந்த மாதம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லா இருப்பீங்க. சனி வக்கரமானது ஒன்று தான் மைனஸ் தவிர பாக்கி எல்லாமே சூப்பருங்க.
இவர் இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு கூடியவர் ஒன்பதாம் இடத்துல உச்சம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஆறாம் இடத்து வேலையை தான் சொல்கிறேன், உன்னை ஒன்பதாம் இடத்து வேலையை சொல்ல, அதுவும் சொல்கிறேன். ஸோ ஆறாம் இடம் நல்லா பல பவர்ஃபுல்லான அமைப்பில் இருக்குது. ஆறாம் அதிபதி நல்லா இருக்கார். ஸோ எதிரிகள் காசு உங்கள் கையில் வரப்போகுதுன்னு அர்த்தம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம். ஏழாம் இடம் வந்து சந்திரன் இங்கே ஏழாம் இடத்துல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அது கூடுதல் நன்மை உங்களுக்கு, சரிங்களா? ஸோ சந்திரனால் கெடுபலன் கிடையாது. சந்திரன் வந்து மாத ஆரம்பத்தில் தேய்பிரையாக இருந்தாலும் அடுத்து வந்து வளர்பிறையாகி உங்களுக்கு நன்மைகளை செஞ்சுட்டு தான் போவார். சந்திரனால் எங் அதாவது அவ்வளோ வந்து பெருசாக பாதிப்புகள் எப்பவுமே எல்லா ராசிக்குமே வராது. ஏன்னா ரெண்டரை நாள் ரெண்டரை ரெண்டரை நாளாக நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். அதனால் பிரச்சனை கிடையாது. அதேமாதிரி இந்த சந்திராஷ்டமும் உங்களுக்கு பெரிய பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா அங்கே சுக்கிரன் இருக்கார், அதனால் பெருசாக பாதிப்பெல்லாம் அடைய மாட்டீங்க. தேய்பிரை சந்திரனாக இருந்தாலும் பெருசாக பாதிப்பு அடையாது, அதனால் கவலைப்படாதீங்க. ஏன்னா அந்த வீடு வந்து நல்லா இருக்குது. அந்த வீடு அதிபதி வந்து எங்கே புதனுடைய உச்சனுடைய வீட்டில் இருக்கார், அதனால் பெரிய பாதிப்புகள் வராது. ஆனால் இந்த அதிர்ஷ்டம் எப்போ வரும்னா அமாவாசை முடிஞ்சு பௌர்ணமி நோக்கி, அதாவது அமாவாசை முடிஞ்சு பௌர்ணமி நோக்கி போகும்போது அதிர்ஷ்டம் வரும். அது வரைக்கும் அதிர்ஷ்டம் வராதுங்க, அதுக்கப்புறம் தான் வரும், சரிங்களா? ஸோ அதுக்குள்ளேயே இந்த சூரியனும் சனி பார்வையெல்லாம் விலகி போயிடும். டோட்டலாகவே எங்க இங்கே ஒரு ரெண்டு நாள், இங்கே ஒரு ரெண்டு நாலு ஆறு எட்டு நாள். ஸோ இந்த மாதம் பொட்டாசி மாதம் பிறந்து இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் நன்மைகள், சரிங்களா? ஸோ அதனால் அந்த அந்த ப அந்த ஆரம்பத்தில் ஒரு எட்டு நாள் சரியில்லாதனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் மார்க்கு குறைச்சிக்கலாம். அப்போது இந்த ஏழாம் இடமும் வலுவாயிடுச்சு. இப்போ அடுத்து எட்டாம் இடத்தை எடுத்துகிட்டு எட்டாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்துல, இந்த ஒன்பதாம் இடத்துல எட்டு கூடியவர் வந்து ஒன்பதாம் இடத்துல உச்சனுடைய வீட்டில் இருக்கார். ஒன்பதாம் அதிபதி கூட இருக்கார், பாக்கிய அதிபதி கூட ஒரு நல்ல இணைவோடு இருக்கார், சரிங்களா? ஸோ இந்த பாக்கியாதிபதி கூட இருக்கிறனால இந்த எட்டு கூடியவர் வந்து இங்கே வந்து அதிர்ஷ்டத்தை இழுத்து கொடுப்பாரு, உச்சனுடைய வீட்டில் இருக்கனால. அதே இந்த பாக்கியாதிபதி ஆறு கூடியவரும் கூட ரணரோதனா சத்ருஸ்தானமும் கூட. ஸோ அப்போ ஆறாம் இடத்து அதிபதி உச்சமாயிட்டார். அப்போது அடுத்தவங்களுக்கு தனலாபம். ஸோ எதிரிகள் வந்திருந்தாலும் எதிரியை வந்து இவர் வந்து நண்பராக இருக்கிறனால பெருசாக காட்ட மாட்டார், எதிர்த்தன்மையை காட்ட மாட்டார். முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கார், யோகம் அது, சரிங்களா? ஸோ அதனால ஒன்பதாம் இடமும் பலமாயிடுச்சு. அடுத்து பத்தாம் இடம் செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் நாலு கூடியவர் லாபாதிபதி வந்து பத்தாம் இடத்துல நல்ல பவர்ஃபுல்லான பலத்தில் இருக்கார், சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். ஸோ கூடுதல் நன்மை, அதனாலே உங்களுக்கு எங்கேயுமே டேமேஜ் இல்லை. அடுத்து ப பதினோராம் இடம் பன்னெண்டாம் இடம் எல்லாமே பன்னெண்டாம் இடம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ வந்து ஆறாம் இடத்தை இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஆறாம் இடமும் பலமாகுது, பன்னெண்டாம் இடமும் ப பலமாகுது, எட்டாம் இடமும் சுக்கிரனால பலமாகுது. அப்போ இதனால திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ பத்து பர்சன்டேஜ் மட்டும் உங்களுக்கு இந்த மாதம் கம்மி. அந்த பத்து பர்சன்டேஜ் எதனாலனா இவர் வக்கரகதி ஆகி இருக்குது, ஒரே காரணம் மட்டும்தான், வேறு எந்த காரணமும் இல்லை. ஸோ அதனால் இந்த மாதம் இந்த மகர ராசிக்காரங்க இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அதிர்ஷ்டத்தை எதிர்பாருங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். சூப்பராக இருப்பீங்க இந்த மாதம். இந்த மாதம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைக்கு பெருமாள் வழிபாடு எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா சனி வக்கரகதியாக இருக்கிறனால இந்த பெருமாள் வழிபாடு மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதும், இன்னும் சூப்பராக இருப்பீங்க. ரொம்ப வளர்ச்சிக்குண்டான அமைப்புகள் இருக்குது.
சரிங்களா? மிகப்பெரிய சக்ஸஸ் அடைவீங்க. ஓகே, நம்ம அடுத்த ராசிக்கு ஒன்று பார்த்துடலாம். கும்பராசிக்கு இதை இதோட முடிச்சுக்கலாம். எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும்தான் நம்ம ஜாதக பலனே பார்க்குறோமே. ஒரு டைம் ஜாதகம் எப்போவுமே பார்த்துக்கோங்க. அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் என்ன ஒரு பிரகாசமான எதிர்காலம் இருக்குன்னு தெரிய வரும். ஸோ இன்றைக்கி நல்லா இல்லைனாலும் நாளைக்கு நல்லா இருப்போம்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை வந்து ஹை லெவலில் சக்ஸஸ் பண்ணிடலாம். சப்போஸ் வந்து இந்த நாளைக்கும் நம்ம நல்லா இருக்க மாட்டோம்னா இந்த ஜாதகம் ஏன் கண்டுபிடிச்சாங்கன்னா அதில் உள்ள நெ நெகட்டிவ் எது எந்தெந்த கிரகம் நெகட்டிவ் பண்ணும், எந்தெந்த கிரகம் பாசிட்டிவ் பண்ணும், இதை கண்டுபிடிச்சி அந்த நெகட்டிவ் பண்ணக்கூடிய கிரகத்தை நம்ம கொஞ்சம் டேமேஜ் எல்லாம் சரி பண்ணிட்டோம்னா போதும், அது பாசிட்டிவாக மாற மாற ஆரம்பிச்சிடும். ஸோ அது உங்களுக்கு ஒரு யோகமாக மாற ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக ஜாதகத்தை மாற்ற முடிங்கிறதுனால தான் இந்த இந்த பன்னெண்டு கட்டத்தையும் போட்டு ஒம்பது கோள்களையும் போட்டு இருபத்தேழு நட்சத்திரத்தையும் போட்டு நூற்றி எட்டு பாதங்களையும் வச்சு ஒவ்வொரு வீட்டுக்கும் முப்பது முப்பது இதுவாக கொடுத்துருக்காங்களே. சரிங்களா? ஒவ்வொரு வீடுக்கும் நம்ம பவர்ஃபுல்லான டிகிரி வைஸ் முப்பது டிகிரி முப்பது டிகிரின்னு பிரித்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ் அடையணும்னா ஒரு டைம் ஜாதகம் பார்த்துக்கோங்க. எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் அமைக்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வீடியோ போடுவோம் இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில். நம்ம தான் கொஞ்சம் ஸ்லோவாகிட்டோம், இனி கொஞ்சம் ஸ்பீடாகவே போடுவோம். எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும் தான் ஜாதக பலனை பார்க்குறேமே. நன்றி, வணக்கம்.